நம்ம சில விஷயங்களை லைஃப்ல மாத்திக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதுக்காக நிறைய முயற்சி பண்ணுவோம். ஆனாலும் நம்மளால சில விஷயங்களை மாத்தவே முடியாது. இப்போ சீக்கிரம் தூங்கி காலையில ஃபஜருக்கு எழுந்துக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய எஃபர்ட் பண்ணுவோம். ஆனாலும் எழுந்துக்க முடியாது. இனிமேல் நான் கோவமே படக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்திருப்போம். ஆனாலும் திரும்ப கோவப்படுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் மாத்திக்கணும்னு நினைச்சாலும் எனக்கு மாத்திக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு எல்லாருமே நம்ம லைஃப்ல சொல்லுவோம். இதுதான் நம்ம ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்றோம், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள். இந்த பழக்க வழக்கங்கள்னா என்ன, அதை எப்படி மாத்துறது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்மளுடைய ஹேபிட்ஸ் அப்படின்றது எங்க இருந்து உருவாகுது அப்படின்னா நம்மளோட ஆக்ஷன், நம்ம செயல்கள் தான் திரும்ப திரும்ப செய்யறது பழக்க வழக்கமா மாறுது. நம்மளோட ஆக்ஷனுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா நம்மளோட இன்டென்ஷன், நம்ம எந்த நோக்கத்துக்காக இருக்கோமோ அதன்படி தான் நம்மளோட செயல்கள் செய்ய ஆரம்பிக்கிறோம். நம்மளோட இன்டென்ஷனுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா நம்மளுடைய தாட்ஸ், நம்மளோட எண்ணங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் எண்ணங்கள் நோக்கமா மாறுது, தாட்ஸ் வந்து இன்டென்ஷனா மாறுது. இந்த நோக்கம் அதுக்கப்புறம் செயலா மாறுது, இன்டென்ஷன் ஆக்ஷனா மாறுது. இந்த ஆக்ஷன் பின்னாடி ரெகுலரா செய்ய செய்ய ஹேபிட்ஸா மாறுது, நம்மளுடைய பழக்க வழக்கமா மாறுது. இந்த ஹேபிட்ஸ் என்ன ஆகுது அப்படின்னா பிஹேவியரா சேஞ்ச் ஆகுது. இந்த பிஹேவியர் கேரக்டரா மாறுது. ஸோ கேரக்டர்னா தெரியும்ல, நம்மளை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இந்த கேரக்டர் உருவாகிறதுக்கே என்ன தேவை அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள் தான் தேவை. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை விட அழகான தத்துவத்தை எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. ஸோ என்னுடைய செயல்களை நான் மாற்றணும் அப்படின்னா என்னுடைய எண்ணத்தை மாத்தினா போதும். என்னோட எண்ணம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் என்னுடைய செயல் இருக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. தமிழ்ல இதுக்கு அழகான பழமொழி இருக்கு, சட்டியில இருக்கிறது தான் அகப்பையில வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ள என்ன இருக்கோ அதை தான் நான் வெளியே காட்ட முடியும். என்னோட எண்ணம் என்னவா இருக்கோ அதுதான் என்னோட செயலா நான் வெளியே காட்ட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ என்னோட ஹேபிட்டை நான் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா என்னோட எண்ணங்களை சேஞ்ச் பண்ணணும். எண்ணங்கள் எப்படி உருவாகுது, எண்ணங்கள் எப்படி செயல்களா மாறுது, இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு, அதை நம்ம பார்ப்போமா? நம்மளோட தாட்ஸ் நமக்கு எமோஷன்ஸை உருவாக்குது. இந்த எமோஷன்ஸ் பேஸ் பண்ணி நம்ம ஆக்ஷன் செய்யறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வீட்டுல குழந்தைங்க விளையாடுற பொம்மை இருக்கு, ஒரு குழந்தையே இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பொம்மைய அந்த குழந்தை உடைச்சிருச்சு அப்படின்னா நமக்கு கோவம் வராது. ஏன்னா அந்த பொம்மை அந்த குழந்தைக்காக வாங்கினது, அதனால அது உடைக்குது அப்படின்னு. இதே நம்ம வீட்டுக்கு வேற ஒரு குழந்தை வந்திருக்கு, அந்த குழந்தை அந்த பொம்மையை உடைச்சிருச்சு அப்படின்னா நமக்கு பயங்கரமா கோவம் வரும். ஏன்னா அது ஊரா வீட்டு பிள்ளை, அந்த பிள்ளை அந்த பொம்மையை உடைச்சிருச்சு அப்படின்ற நமக்கு அந்த கோபமா உருவாக்குது. இந்த கோபம் நம்மளுடைய செயலா மாறுது. சோ எமோஷன்ஸ் தான் ஆக்ஷனா மாறுது அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. பேசிக்காவே மனிதனுக்கு ரெண்டே ரெண்டு விதமான எமோஷன்ஸ் தான் இருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா லவ் அண்ட் ஹாப்பி, நான் அன்போட ஃபீல் பண்றது, நான் சந்தோஷமா ஃபீல் பண்றது. ரெண்டாவது ஃபியர் அண்ட் ஹேட், கோவப்படுறது, வெறுக்கிறது. சோ இந்த ரெண்டு விதமான எமோஷன்ஸ் தான் உருவாகுது. இப்போ நான் லவ்வாவோ ஹாப்பியாவோ நான் ஃபீல் பண்ணும்போது என் பிரெயின்ல ரிவார்ட் சென்டரை ஆக்டிவேட் பண்ணுது. இந்த ரிவார்ட் சென்டர் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பாடியில பாராசிம்பத்தட்டிக் ஆக்டிவிட்டியை கிரியேட் பண்ணும். பேர் மட்டும் தான் கஷ்டமா இருக்கும், ஆனா டெய்லியும் இதெல்லாம் நம்ம லைஃப்ல பாக்குற விஷயம் தான். இந்த பாராசிம்பத்தட்டிக் ஆக்டிவிட்டி என்ன பண்ணும் அப்படின்னா ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட். நம்ம ஹாப்பியா இருந்தா நல்லா தூங்குவோம் இல்ல? சோ நான் ஹாப்பியா இருக்கும்போது என் பாடியில ரெஸ்ட் ஃபீலை உருவாக்குது. ஸோ ரிலாக்ஸ்டா காமா இருக்கிறத உருவாக்குது. அதே நான் ஃபியர்லயோ ஹேட்லயோ இருக்கும்போது அலர்ட் சென்டரை ஆக்டிவேட் பண்ணுது. இது என்ன பண்ணும் அப்படின்னா சிம்பத்தட்டிக் ஆக்ஷனை கிரியேட் பண்ணும்.
அப்போ ஃபிளைட் அண்ட் ஃப்ரைட் ரியாக்ஷன் உருவாக்கும். யார் மேலேயாவது கோவம் வந்து அடிக்க போறது, அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையும் உருவாக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு விதமான எமோஷன்ஸ் தான் பிரெயின்ல மெஜாரிட்டியா உருவாகும். இந்த எமோஷன்ஸை பேஸ் பண்ணி நம்மளோட ஆக்ஷன் இருக்கும். ஸோ என்னோட ஆக்ஷனுக்கு என்னோட எமோஷன்ஸ் தேவை, என்னோட எமோஷன்ஸை தாட்ஸ் உருவாக்குது அப்படின்னு பார்த்தோம். இந்த தாட்ஸ் உடைய சோர்ஸ் என்ன, எண்ணங்கள் எங்க இருந்து உருவாகுது அப்படின்னா நம்ம பாக்குறது, நம்ம கேட்கறது, நம்ம ஃபீல் பண்றது, இது மூணு விஷயங்கள்ல இருந்து தான் நம்மளுடைய எண்ணங்கள் உருவாகுது. அதனாலதான் அல்லாஹ் சொல்லுவான், மறுமையில அவங்களுக்கு கேள்வி கேட்கப்படும், அவங்களுடைய பார்வைக்கு, அவங்களோட செவிக்கு, அவங்களுடைய தோலுக்கு, இது மூணுமே பதில் சொல்லும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ இது மூணும் தான் என்னோட எண்ணங்கள் உருவாகுறதுக்கான முக்கியமான வழியா இருக்கு. நான் என்ன விஷயங்களை பாக்குறேனோ, என்ன விஷயங்களை கேட்கிறேனோ, என்ன விஷயங்களை ஃபீல் பண்றேனோ, இதை வச்சு என்னோட பிரெயின் அனலைஸ் பண்ண ஆரம்பிக்குது. இந்த நேரத்துல என்ன எமோஷன் ஆகணும், இந்த நேரத்துல நான் என்ன எமோஷனுக்கு வரணும், இந்த எமோஷன் வந்தா நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு. இந்த எமோஷன் ஆகும்போது நம்மளோட பிரெயின் தாட் ப்ராசஸையே நிறுத்திடும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப எமோஷனா ஃபீல் பண்ணோம், ரொம்ப கோவமா இருந்தாலும் ரொம்ப ஹாப்பியா இருந்தாலும் நம்மளால முடிவெடுக்க முடியாது. எமோஷன்ஸ் நம்மளுடைய தாட் ப்ராசஸையே நிறுத்திடும், பிரெயின் வேலை செய்யறதையே நிறுத்திடும். இது எல்லாமே ஒரு சைக்கிள் மாதிரி. தாட்ஸ் தான் எமோஷன் உருவாக்குது. எமோஷன் ஆயிட்டோம் அப்படின்னா தாட்ஸ் வராது. எதுக்கும் என்னோட ஹேபிட்டை சேஞ்ச் பண்றதுக்கும் என்ன சம்மந்தம்? என்னோட இன்டென்ஷனை நான் சேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோட ஹேபிட் ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆயிரும்ல. என்னோட நோக்கத்தை நான் மாத்திட்டேன் அப்படின்னா அதன்படி என்னோட செயல்கள் இருக்கும், அதன்படி என்னோட ஹேபிட் இருக்கும், அதாவது பழக்க வழக்கம், இதன்படி தான் என்னோட கேரக்டர் இருக்கும். ஸோ என்னோட கேரக்டர் மாத்தணும் அப்படின்னாலே என்னோட இன்டென்ஷன், நோக்கத்தை மாத்தணும். இன்டென்ஷனை எப்படி மாத்துறது? நான் தான் டெய்லி நினைக்கிறேன் ஃபஜர் தொழுகை எழுந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், எழுந்துக்க முடியல. நான் சரியான நேரத்துல தொழுகணும்னு நினைக்கிறேன், தொழுக முடியல. ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறேன், செய்ய முடியல. படிக்கணும்னு நினைக்கிறேன், படிக்க முடியல. எதுலயுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி விஷயங்களை நம்ம சொல்றோம். இது என்ன அப்படின்னா நம்மளோட தாட் ப்ராசஸ் லெவல்லே தான் இருக்கு, இன்டென்ஷனா மாறுறது இல்ல. நம்ம நினைக்கிறோம், ஆனா அதை நோக்கமா எடுத்துட்டு வர்றது இல்ல. இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய பிரேக்கேஜ் தான் நம்ம எத்தனை தடவை நினைச்சாலும் அதை செய்ய முடியல அப்படின்றதுக்கான அர்த்தம். அப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, என்னோட இன்டென்ஷனுக்கு என்ன தேவை அப்படின்னா பர்பஸ் தேவை. இப்போ நான் பஸ் ஏறி போக போறேன், சும்மா ஏதோ ஒரு பஸ்ல ஏறி போயிருவேனா? எனக்கு ஏதாவது அந்த ஊர்ல வேலை இருக்கணும், இல்ல அங்க போகணும் அப்படின்ற ஒரு பர்பஸ் இருக்கணும், அதுக்காக தான் அந்த பஸ்ல ஏறி போவேன். சோ என்னோட இன்டென்ஷனுக்கு பர்பஸ் தேவை. நான் சும்மா பாத்ரூம் இருக்கு அப்படின்றதுக்காக வீட்டுல பாத்ரூம் போயிட்டு வரமாட்டேன். எனக்கு அந்த ஃபீல் இருக்கணும், எனக்கு அந்த நீடு இருக்கணும். அந்த பர்பஸ்க்காக தான் வீட்டுல இருக்கக்கூடிய பாத்ரூம்க்கு கூட நம்ம போவோம். சோ எந்த ஒரு இன்டென்ஷனையும் நான் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பர்பஸ் இருக்கணும். சோ நம்ம நினைக்கிறது எல்லாமே தாட் ப்ராசஸ் லெவல்ல தான் இருக்கு, இன்டென்ஷன் லெவலுக்கு போக மாட்டேங்குது அப்படின்னா நடுவுல பர்பஸ் அப்படின்றது இல்ல. இப்ப நான் டெய்லி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், படிக்க முடியல, படிப்பு வரல அப்படின்னா எதுக்காக நான் படிக்க போறேன் அப்படின்ற பர்பஸ் என்கிட்ட இல்ல. அதனால என்னோட தாட்ஸ் நோக்கமா மாறல, நோக்கம் ஆக்ஷனா மாறல. சிம்பிள். இன்னைக்கு இருக்க வாழ்க்கையில நம்ம எல்லாருமே ஒரு பர்பஸே இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். டெய்லி காலையில எழுந்துக்கிறோம், வேலைக்கு போறோம், வீட்டுக்கு வர்றோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், இல்லைன்னா பணம் சம்பாதிக்கிறோம், இல்லைன்னா பிள்ளை குட்டிங்களை பாத்துக்கிறோம், இல்ல கணவனுக்கு வேலை, இது எல்லாமே செய்யறோம். ஆனா எதுக்காக செய்யறோம் அப்படின்ற ஒரு பர்பஸே இல்ல. பசிக்குது சாப்பிடுறோம், தூக்கம் வருது தூங்குறோம், எனக்கு சாப்பிடுறதுக்காக பணம் வேணும் அப்படின்ற மாதிரி நம்மளோட ஃபீலிங்ஸ்க்காக தான் நம்ம வாழ்றோமே தவிர ஒரு பர்பஸ்க்காக வாழ்றது இல்ல. இஸ்லாம் நமக்கு பர்பஸ் தான் கத்து தருது. என்ன அப்படின்னா இந்த உலகத்துல வாழ்றதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கு, மறுமைக்காக நம்ம இங்க வாழ்றோம்.
சோ நம்ம மறுமையில வெற்றி பெறதுக்காக இங்க ஒரு டெஸ்ட் இருக்கு, அதனால இந்த வாழ்க்கையை வாழ்றோம். ஒரு விஷயத்த செய்யறோமா, அல்லாஹ் சொல்லியிருக்கான் அதனால செய்யறோம். இந்த விஷயத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிச்சாங்க, அதனால செய்யறோம். இதை செஞ்சோம் அப்படின்னா எனக்கு மறுமையில ரிவார்டு கிடைக்கும் அப்படின்னு ரிவார்ட் சென்டரை ஆக்டிவேட் பண்றோம். சோ என்னோட தாட்ஸ் பர்பஸோட சேர்ந்து இன்டென்ஷனா மாறுது. இப்போ ஒருத்தவங்க நமக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்றாங்க, ஆனா நீங்க காலையில நாலு மணிக்கெல்லாம் வந்துடணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நம்ம எத்தனை மணிக்கு போய் கரெக்டா இருப்போம்? மூன்றரை மணிக்கெல்லாம் போய் ரெடியா நாலு மணி ஆகுற வரையும் வெயிட் பண்ணுவோம்ல. சோ அந்த பர்பஸ் நமக்கு இருக்கு. அதே மாதிரி நான் ஃபஜர் தொழுகிறதையும் பர்பஸோட பார்க்க ஆரம்பிக்கணும். என்ன பர்பஸோட? இந்த ஃபஜர் தொழுதா இவ்வளோ நன்மைகள் இருக்கு. யாருக்கு ஃபஜர் தொழுகையும் இசா தொழுகையும் கடினமா இருக்கோ அவங்க முனாஃபிக் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஃபஜரை தொழுகணும், ஃபஜருடைய நேரத்துல தொழுகணும். யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. சோ அந்த பர்பஸை நான் முன்னிறுத்தும் போது என்னோட தாட்ஸ் இன்டென்ஷனா மாறுது. இந்த நோக்கத்தினால எனக்கு ஆக்ஷன் உருவாகுது. இப்படி ஒரு இன்டென்ஷன் நமக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அலாமே செட் பண்ண தேவையில்லை, எந்த ஒரு அலாமும் தேவையில்லை, நம்மளே ஆட்டோமேட்டிக்கா எழுந்திருக்க ஆரம்பிப்போம். இதே மாதிரிதான் எல்லா ஹேபிட்ஸையும் சேஞ்ச் பண்றதுக்கு நமக்கு இன்டென்ஷன் தேவை. சோ அந்த இன்டென்ஷனுக்கு என்னோட தாட்ஸும் என்னோட பர்பஸும் வேணும். நான் என்ன மாதிரி நினைக்கிறேன், என்ன பர்பஸுக்காக இதை நினைக்கிறேன் அப்படின்னு இது ரெண்டும் சேரும்போது நம்மளோட இன்டென்ஷனா மாறுது. அந்த இன்டென்ஷன் தான் ஆக்ஷனா மாறுது, ஆக்ஷன் தான் ஹேபிட்டா மாறுது, ஹேபிட் தான் பிஹேவியர் ஆகுது, பிஹேவியர் தான் கேரக்டரா மாறுது. சோ எல்லாத்துக்கும் தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட தாட்ஸ். அதனாலதான் அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரான், மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் அப்படின்னு. ஷைத்தான் என்ன பண்ணுவான் அப்படின்னா இந்த உள்ளங்கள்ல வஸ்வாசலை கிரியேட் பண்ணுவான். என்ன அப்படின்னா என்னோட தாட்ஸை மாத்துறது. என்னோட ஒரே ஒரு ஐடியாவை மாத்திட்டான் அப்படின்னா என்னால அந்த விஷயத்த செய்ய முடியாது. சோ இந்த வேலையை தான் ஷைத்தான் செஞ்சுட்டு இருக்கான். அப்போ என்னோட தாட்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றதுல நான் கவனமா இருக்கணும். நான் எதை பாக்குறேன், எதை கேட்கறேன், எதை உணர்றேன் அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும். என்ன பர்பஸ்க்காக இதை செய்யறேன் அப்படின்ற ஒரு நோக்கமும் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் இதுல என்ன பர்பஸ் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்போம். இந்த உலகத்துல எந்த விஷயம் நம்ம செஞ்சாலும் அது நல்ல விதமா செஞ்சோம் அப்படின்னா மறுமையில எனக்கு ரிவார்டு இருக்கு அப்படின்னும் போது என்னோட ரிவார்ட் சென்டர் ஆக்டிவேட் ஆகி ஹாப்பியா என்னால ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், செயல்களால் யார் அழகானவங்க அப்படின்றத சோதிக்கிறதுக்காக தான் இந்த மரணத்தையும் வாழ்வையும் படைச்சிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ என்னோட செயல் அழகா இருக்கணும் அப்படின்னா என்னுடைய எண்ணம் அழகா இருக்கணும். என்னோட உள்ளத்துல இருந்து உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணமும் தூய்மையானதா இருக்கணும் அப்படின்றதுல நம்ம கவனமா இருக்கணும். அல்லதி தத்வலிஉ அலல் அஃபீதா, ஹுதமால இருக்கக்கூடிய நெருப்பு அவங்க உடல்ல பட்டவுடனே அவங்களோட இதயத்துக்கு பாயும் அப்படின்னு நல்லா சொல்றான். ஏன்னா அங்கதான் வந்து எண்ணங்கள் உருவாகுது. அந்த எண்ணத்தை நம்ம வழிபட்டுட்டோம் அப்படின்னா, எனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை பின்பற்றிட்டோம் அப்படின்னா ஷைத்தானை நம்ம கடவுளாக்கிட்டோம்னு அர்த்தம். மனோ இச்சையை கடவுளாக்கணுங்க அப்படின்னு நல்லா சொன்னோம். சோ என்னோட தாட்ஸையும் நான் அனலைஸ் பண்ணணும். இது சரியான எண்ணமா தவறான எண்ணமா அப்படின்றதுல கவனமா இருக்கணும். அந்த சரியான எண்ணத்துக்கு என்ன பர்பஸ் இருக்கு அப்படின்றத சேர்க்கணும். அப்படி சேர்க்கும் போது சரியான நோக்கம் உருவாகும். சரியான இன்டென்ஷன் இருக்கு அப்படின்னா சரியான செயல்கள் வரும். இந்த அழகான செயல்கள் செய்ய செய்ய அது ஹேபிட்ஸா மாறும், அழகான கேரக்டர்ல உருவாகும். ஒரு முஸ்லீம் அழகான குணமுடையவங்களாதான் இருக்க முடியும். அதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருது. இன்ஷா அல்லாஹ் அப்படி அழகான குணமுடையவர்களா உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கட்டும். அதுக்கு நம்ம என்னெல்லாம் பிராக்டிஸ் பண்ணணுமோ அதை இன்ஷா அல்லாஹ் பிராக்டிஸ் பண்ணணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.